நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். SN தமிழா சேனல்லேருந்து அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிடமாடுகளை வந்து எடுத்திருந்தோம். அங்கே போய் பார்த்தா அவர் வந்து அந்த ஒரு லேடிஸ் இருந்தாங்க. அவங்க பார்த்தா இல்லைப்பா இது பேட்டிலாம் ஒன்றும் கொடுக்க வேணாம் அப்படின்ட்டு எங்கிட்ட வந்து மாடை நேரடியாகவே நிறைய பேர் வந்து வாங்கிடுவாங்க, அதனால் தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இருந்தாலும் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு எடுத்துக்கிறோம்ட்டு நான் பாட்டுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் அதில் ஒருத்தர் சொன்னார், மாடுகளை வந்து மேய்க்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆளும் கிடைக்கல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல போய் நின்றோம்னா இங்கே எதுக்கு வர்றீங்க அங்கே எதுக்கு வர்றீங்கன்னு சொல்லி வைக்கிறாங்க. அதனால் அங்கே நின்று மேய்க்க முடியலை. மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா மழை இது எல்லாத்தையும் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது. இப்போ மேய்க்கிறதுக்கான இடங்கள்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. வீடு வாசல்ன்ட்டு நிறையா பிளாட்டை போட்டு பூரா இதானதுனால தோப்பு துறவு அது இதுன்னு போட்டனால ரொம்ப இதாகிடுச்சு, இடங்கள் பூராமே ரொம்ப சுருங்கிருச்சு அப்படின்னு சொன்னாப்புல. இந்த பூரா பார்த்தீங்கன்னா இந்த கன்று பூராமே நல்லா விற்பனைக்கு வந்துருந்துச்சு. ஃபுல்லாமே நிறையா கன்று காளாங்கன்று இருக்குது, பூராமே விற்கிற கன்று தான் அப்படின்னு சொன்னாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நேராக நம்ம மதுரை டு ஊமச்சோளம் வீரபாண்டி அதை தாண்டியுமே கொஞ்சம் தூரத்தில் அலங்காநல்லூர் போகிறோம் பாருங்கள், அந்த ரோட்டில் வீரபாண்டியை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் கடை போட்டிருக்காங்க. அங்கே போனீங்கன்னா நேரடியாக பார்த்து வாங்கிக்கிருவீங்க. முடிஞ்சால் அதுக்கு மேலே என் நம்பரை தர்றேன், அந்த நம்பருமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் அட்ரஸ் கூட சொல்கிறேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். 86 80 81 53 99 இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் அடிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு அட்ரஸ் சொல்கிறேன், நீங்கள் நேரடியாக போகிறீங்க. முடிஞ்சால் நான் கூட வர்றேன். உங்களுக்கு எனக்கு லீவு அந்த மாதிரி கிடச்சுன்னா நானே கூட வரேன், வந்து நேரடியாக போய் கூட கன்றுகளை வாங்குவோம். என்னால் முடிஞ்சதை அதை செய்ய முடியும். இல்லை ஆனால் கன்றுல நல்ல நல்ல கன்று, மரக்கன்று எல்லாமே கிடந்துச்சு. பூராமே பார்த்துட்டு தான் வந்தோம் கன்றுகளை பூராமே. ஆனால் கன்று எக்கச்சக்கமாக கிடக்கு, வாங்குறாலும் வாங்கிக்கலாம். ஒரு பெரியவர் தான், அவர் தான் கீதாரி, அவர் தான் சொல்லியிருந்தார். நல்ல மச்சம் கிடக்கு பாருங்க அந்த கன்றுக்கெலாம். பூராமே வைக்க கட்டு வாங்கி அப்படியே போட்டுறாங்க. வைக்கல அங்கனக்குள்ளே இப்போ புல் மேயிறது புல் மேயுது, வைக்க கட்டை தின்றது தின்றுக்கிட்டு இருக்கு. கன்று பூராமே நிறையா கன்று இருந்துச்சு. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். நம்ம போய் அங்கிட்டு இங்கிட்டு அலையாமல் மதுரைக்குள்ளே இருக்கவங்க லோக்கலில் இருக்கவங்க போய் வாங்கிக்கலாம். ஏன்னா தெரியாமல் இருக்கும் நிறையா இடத்துல, அதுவுமே வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த இன்னொரு இடத்துல கேட்டிருக்கேன், அவங்களும் கிடமாடுக்காரங்க கொஞ்சம் பேட்டி கொடுக்குறோம்னு இருக்காங்க. நம்மளுக்கு போக தோது இருந்துச்சுன்னா போய் நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து வீடியோ போட்டுக்கிட்டே வருவோம். நன்றி.